வணக்கம் மக்களே, தமிழக அரசு ஆவின் பால் துறையில் வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா வந்து முப்பது வரை கிடைக்க வா- வாய்ப்பு இருக்குது. தேர்வு இல்லை, கட்டணம் கிடையாதுங்க. ஐம்பது வயது வரை விண்ணப்பிக்கலாம். டேட் பார்த்தீங்கன்னா வந்து இருபத்தி மூணு ஆகஸ்ட்டுக்குள்ள நீங்கள் வந்து இது விண்ணப்பிக்கணும். தமிழகம் முழுவதும் விண்ணப்பிக்கலாம். வாங்க, இந்த ஜாப்புக்கு எப்படி விண்ணப்பிக்கணும்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு நம்ம வீடியோ கீழே லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணால் டைரெக்டாக அந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இங்கே ஜாப் ரிலேட்டிவான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாபோட லொக்கேஷனுங்க, என்ன எஜுகேஷன் இதுக்கு தேவை, எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட் அப்ளை பண்ணுறதுக்கு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. இன்னும் கீழே போனீங்கன்னா உங்களுக்கு வேறு என்ன வேகன்சிலாம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஏஜ் லிமிட் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதெல்லாம் ஃபுல்லாக நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. இது நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு ஜஸ்ட்டு நீங்கள் கீழே போயாச்சுன்னா இந்த இடத்துல கிளிக் ஹியர்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் இந்த பிடிஎஃப் வந்து இந்த ஃபார்ம் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஒன் கிளிக்லேயே உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும். பார்த்தீங்கன்னா வந்து இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் ஆகிட்டு இதில் பார்த்தீங்கன்னா வந்து மொத்தம் ஏழு பேஜஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் என்னென்ன வேலைலாம் வேகன்சி இருக்குது அப்படிங்கிறது தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் ஃபுல்லாக படிச்சுக்காங்க, அந்த நோட்டையும் ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. அப்படியே நீங்கள் கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இவங்க வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இது இந்த ஜாபு நீங்கள் எலிஜிபிள் அப்படிங்கிறத நீங்கள் இதை ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். ஸோ வந்து நீங்கள் வந்து இதை ஃபுல்லாக வந்து ரீட் பண்ணிடுங்க மறக்காமல். எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் இவங்க தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ மறக்காமல் ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. ரீட் பண்ணி பார்த்தா உங்களுக்கு புரிஞ்சிடும். ஒருவேளை இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருக்கும் பட்சத்தில், இல்லை உங்களுக்கு இந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ண முடியாட்டாலும் நீங்கள் மெசேஜ் பண்ணி தெரியப்படுத்தலாம். இல்லை நம்ம வாட்ஸ்அப்லேயோ டெலிகிராம்லையோ நீங்கள் நம்ம மெசேஜ் பண்ணால் நம்ம அட்மின் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணிக்காங்க.